பெரியம்மா இல்லை, இப்போ சின்னம்மாவை நம்பி நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு உறுதுணையாக அவங்களுக்கு நூறுக்கு நூறு சதவீதம் நாங்கள் பெண்களுக்காக பாதுகாப்புக்கு அவங்கள்ட்ட வந்துட்டோம். அவங்கள தான் எங்களுக்கு பிடிக்கும். அவங்களுக்கு பின்னாடி நாங்கள் எல்லாரும் இருக்கோம். அவங்க ஆட்சி மறுபடியும் வரட்டும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
அம்மா ஆட்சி மறுபடியும் வரும் வரும்னு நம்பிக்கை இருக்கு. நூறு சதவீதம் கண்டிப்பா வரும். வந்தா மகளிர்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு இருக்கு. அஹ் அம்மானா எங்களுக்கு பிடிக்கும். அவங்க நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. இப்பவும் வந்தா மறுபடியும் பண்ணுவாங்க. இவங்க சொல்றது தான், சின்னம்மா சொல்றது தான். நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. அவங்க சொல்றது தான்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் ஆட்சி நம்ம ஆட்சியை வந்து அமோகமாக வெற்றி பெற செய்யறதுக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதத்தில் எல்லாரும் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக எங்கள் முயற்சி. நாங்கள்லாம் கட்சிக்காக எவ்வளோ பாடுபட்டோம். நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷமாக கட்சியில் பாடுபட்டு பலன் எதிர்பார்க்கல. காரணம் கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிறோம். அம்மா வந்து நான் என்னுடைய மூச்சுக்கு பின்னாடி நூறு ஆண்டு இந்த கட்சி நிலைக்கணும்னாங்க. அந்த நிலை நாட்டுறதுக்கு எல்லாரும் உறுதுணையாக இருந்து ஒற்றுமையாக இருந்து ஒத்துழைச்சு பாடுபடணும். அது சினிமா வந்து அது நல்லா உங்களுடைய கருத்து, அதை நான் ஏற்றுக்கிறேன், நம்ம செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேட்டு அம்மா என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ சின்னம்மா சொல்லி அதுக்கு உண்டான வழிமுறையை செஞ்சு நல்லபடியாக எல்லாரும் நாங்கள் செயல்படுறதுக்கு காத்துட்ருக்கோம்.
என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் எல்லாம் என்ன ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். எல்லாம் எல்லாம் அவங்கவுங்க அப்படியே இருக்கிறோம். அம்மா என்ன சொன்னாங்கன்னா அடுத்தது நாங்கள் எங்களோட முடிவை நாங்கள் சின்னம்மா என்ன சொல்கிறாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அவங்க அவங்க கை காட்டுறவங்க தான் இந்த வாட்டி எம்எல்ஏ.